இந்த 41 பேர் யாரை நம்பி போனாங்க? விஜயை நம்பி போனாங்க. அப்ப விஜய் தானே ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி. அவர் மேல ஏன் அவங்க வந்து வழக்கு பதிவு செய்யலை? இன்னைக்கு வந்து அவ்வளோ பெரிய அயோக்கியத்தனத்தை செஞ்சுவிட்டு நீ பாட்டுக்கு அமைதியாக எங்கேயோ போய் ஒரு மூலையில் உட்காந்துட்டு 3 நாள் கழிச்சு வந்து பேட்டியை கொடுக்குற. அந்த பேட்டியில் எந்த வகையான ஒரு வருத்தமோ நல்லா லைட்டை டச்சப் பண்ணிட்டு வந்து நிம்பாட்டு டயலாக் பேசினா இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம் இல்லையா? இல்லைன்னா எங்கள் தலைவர் வந்து அவ்வளவு ஃபோர்ஸாக பேச என்ன தேவை? நான் கூட்டத்தில் இருக்கிறேன், கூட்டில் இருக்கும்போது ஏன் அந்த கருத்தை சொல்கிறாரு? உங்களுக்குள்ள அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்குதோ அப்படி கேட்டாரா கேட்கலையா? கேட்டார்லங்க. அப்போ பிஜேபி இயக்குகின்றதா? ஏ அவர் கைது பண்ணாங்கப்பா அப்படின்னு எது செட்டிங் போட்டீங்களா? தூக்கி உள்ளே போட சொல்லுங்க. சீரியஸாகவே தூக்கி உள்ளே போட்டாதான் அந்த ஆளுக்கு ஒரு புத்தி வருங்க. ஒரு 3 நாள் 4 நாள் கடந்தாதான். விஜயை கைது செய்வதற்கு முன்னாடி Aadhav Arjuna தூக்கணும். எல்லாம் அந்த குண்டு பையனும் உயரமான பையனை சேர்ந்து போட்ட சிக்கல். RSS வந்து நூற்றாண்டுகளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் தமிழ்நாட்டில் ஆட்டையை போடுறதுக்கு ஆளே இல்லை, கலவரம் பண்றதுக்கு ஆளே இல்லை. அலிபாபாவும் 40 திருடர்கள் மாதிரி விஜயும் 40 சீட்டிங் பார்ட்டியும் தான் இப்போ அவங்க உள்ள உட்காந்துருக்குறாங்க.
இங்க வந்து அடுத்த தேர்தலுக்கு திமுக வர்சஸ் தவேகான்ற ஒரு பிம்பம் வந்து திமுகவும் தயாராயிருச்சா அந்த இதுக்கு அப்படின்னு பார்க்கலாம்.
ஒரு டம்மி பையில தான் நம்மளே உருவாக்கி விடுறது. அது டம்மி பீஸ் தானே.
மக்கள் ஆதரவு இருக்குல்ல. ஆனா மக்கள் வந்து இதற்கு காரணம் விஜய் அல்ல திமுக அரசு மேல விமர்சிக்கிறாங்கல்ல, அதையும் ஏற்றுக்கொள்ள கரூர் மக்களை விமர்சிக்கிறதுக்காக வீடியோவும் நம்மளால பார்க்க முடியும்.
எந்த மக்கள், எங்க இருக்கிற மக்கள்? அது அது அவங்களா செட் பண்ண ஆளு.
அக்டோபர் 5ஆம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza Shirts and Trousers.
Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேற்றைய ஒரு பிரஸ் மீட்ல விசிகா தலைவர் திருமாவளவன் பேசியது பெரிய பேச்சு பொருளாக மாறி இருக்கு. அதுல முக்கியமா வந்து விஜய் மீது வழக்கு பதிவு செய்யாமல் இருப்பது காவல்துறை மெத்தனமாக செயல்படுகிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. ஏன்னா தொடர்ந்து திமுக மேல விஜய் விமர்சித்துக்கிட்டே வருகிறார். இந்த இடத்துல இந்த ஒரு குற்றச்சாட்டு நியாயமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுகுதுல.
எங்கள் தலைவர் கொடுத்திருக்கிற அது குற்றச்சாட்டு அல்ல, மக்களுடைய மனநிலை. இப்போ இதுக்கெல்லாம் யாரு காரணம்? யாரை நம்பி இந்த 41 பேர் யாரை நம்பி போனாங்க? Aadhav Arjun நம்பி போனாங்களா?
விஜய் பார்ப்பதற்கு ஆனந்த்,
இல்லை அந்த குண்டு ஒருத்தர் இருப்பார் ஆனந்த நம்பி போனாங்களா? பிஸியோ பிஸியோ ஏதோ பிஸ்மி ஆனந்த் என்ன வாயே பேர் நுழைய மாட்டேங்குது அப்பெல்லாம் பேரை வச்சு திருறாங்க.
bussy anand.
Bussy anand புஷ்ஷுன்னு போயிட்டார், கடைசியில் ஆளை காணோம். என்கிட்ட பலூனில் ஓட்டையை போட்ட மாதிரி போட்டு விட்டாங்க, அது வேறு பிரச்சனை. ஆனால் இப்போ யாரை நம்பி போனாங்க? விஜயை நம்பி போனாங்க.
ஆம்.
அப்போ விஜய் தானே ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி. அவங்க வந்து இன்னொன்று தெரிஞ்சுக்க, அந்த ஊர் பூரா நான் கேட்டேன், ஆட்டோவில் வச்சுக்கிட்டு வருகிறார் வருகிறார் விஜய் வருகிறார் அப்படின்னு விளம்பரப்படுத்தியிருக்கிறாங்க.
ம்.
அது எத்தனை மணிக்கு? 12 மணிக்கெல்லாம் வந்து விடுவார் அப்படின்ற மாதிரி டைலாக் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அங்கே வந்து 8:45க்கெல்லாம் வந்துடுவார்னு விளம்பரம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அவர் தான் முழுக்க முழுக்க காரணம். அவர் மேலே ஏன் அவங்க வந்து வழக்கு பதிவு செய்யலை? கைது பண்ணுறது படாத, அப்புறம் பார்த்துக்கிறேன்.
ம்.
இங்கே பாருங்க, அந்த பிரச்சனை நடந்ததுமே விடுதலை சிறுத்தையுடைய இளைஞரணி செயலாளர் நான் ஞாயிற்றுக்கிழமை பேட்டி கொடுத்தேன். என்ன பேட்டி கொடுத்தேன் தெரியுமில்ல? மு.க. ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்னா அது எதுக்கு அவங்க அப்பா பேர் வச்சாரு?
ம்.
நீங்கள் ஒரு இரும்பு மனிதனை போல ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக.
ம்.
ஆனால் ஜனநாயகம் படம் எடுக்கிறான்னு சொல்லி பயந்துட்டீங்களான்னு எனக்கு தெரியல. நேரடியாக நான் தான் கேள்வி வச்சேன்.
புரியுது. பார்த்தோம்.
ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே யாரும் வைக்கல, நான் மீண்டும் வைக்கிறேன் உங்களுடைய யூடியூப் மூலமாக. பயமா? அவனே ஒரு என்னமோ அந்த பாப்பா பட்ட இதை பாட்டில் பால் சாப்பிட்ற தம்பி மே இருக்கிறாப்புல, அவரை போட்டுட்டு பயந்துட்டு இருக்கிறாப்புல. இந்த நேரத்தில் மட்டும் புரட்சி செல்வி ஜெயலலிதா அம்மையார் மட்டும் இருந்திருந்தா நைட்டு நைட்டு டவுஸோடு தூக்கி உள்ளே போட்டிருப்பாப்புல.
சார், ஆனா மக்கள் வந்து இதற்கு காரணம் விஜய் அல்ல திமுக அரசு மேல விமர்சிக்கிறாங்கல்ல, அதையும் ஏற்றுக்கொள்ள கரூர் மக்களே விமர்சிச்சிருக்காங்க.
எந்த மக்கள்? எங்கே இருக்கிற மக்கள்?
வீடியோவும் நம்மளால பார்க்க முடியும்.
அது அது அவங்களா செட் பண்ண ஆள்.
ம்.
Aadhav Arjun இந்த வேலையெல்லாம் வெயிட்டாக செய்வாப்புல. யார்கிட்ட இருந்தாப்புல தெரியுமில? அவர் அந்த வேலையெல்லாம் சேர்ந்த இன்னமும் சொல்கிறேங்க, விஜயை கைது செய்வதற்கு முன்னாடி Aadhav Arjuna தூக்கணும். இதுக்கு பூரா முழுக்க முழுக்க காரணம் அந்த தம்பி தாங்க. பாவங்க அவர். நான் ஏன் சொன்னேன், பால் அந்த இது பால் பாக்கெட்டை வாங்கி இதில் ஒரு பாலை குடிச்சிக்கிற மாதிரி அவர் அமைதியாக வருது. ஒரு நடிகர். அவர் என்னைக்காச்சும் ஆரவாரமாக பேசி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஆரம்பத்தில் சொல்லுங்க அப்படின்னு ரொம்ப மைல்டாக பேசுவாப்புல. பேச்சே அது மாதிரி இருக்கும். படத்தில் மட்டும் டைலாக் போடுவாப்புல, அப்புறம் அமைதியாயிருவாப்புல. எல்லாரும் நமக்கு வேண்டிய ஆளுங்கன்னு சொல்லுவாங்களப்பா. அவங்க அப்பா வந்து நமக்கு வேண்டிய நண்பர், அவர் ஒரு புரட்சி இயக்குனர். அவரே சொல்லியிருக்காரு, அந்த தம்பிக்கு ஒன்றுமே தெரியாதுங்க, நான் தாங்க அவரை டெவலப் பண்ணி கொண்டு வந்தேன், இன்னைக்கு கடைசியில் என்னையவே ரோட்டில் போட்டாப்புலங்க அப்படின்னு அவங்க அப்பாவே ஃபீல் பண்ணியிருக்காப்புல. அது வேறு பிரச்சனை. ஆனால் இன்னைக்கு வந்து அவ்வளோ பெரிய அயோக்கியத்தனத்தை செஞ்சுவிட்டு நீ பாட்டுக்கு அமைதியாக எங்கேயோ போய் ஒரு மூலையில் உட்காந்துட்டு 3 நாள் கழித்து வந்து பேட்டியை கொடுக்குற. அந்த பேட்டியில் எந்த வகையான ஒரு வருத்தமோ ஒரு சோகமோ, நல்லா இங்கே பாருங்கள், ஒரு சோகமானவன் எப்படி வரான், அப்படியே போன மாதிரி வருவாங்க. நல்லா ட்ரிம் பண்ணிட்டு தான் நீங்கள் பண்ணிருக்கீங்களா, அதே மாதிரி ட்ரிம் பண்ணிவிட்டு நல்லா லைட்டாக டச்சப் பண்ணிவிட்டு வந்து நிம்பாட்டு டைலாக் பேசினா இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம் இல்லையா? அதான் பிரதர், நான் யோசிக்கவே இல்லை. நான்லாம் வந்து அன்றைக்கி பேசுனது என் மனசுலேருந்தே வந்துச்சு. சனிக்கிழமை நிகழ்வு நடந்துச்சு, ஞாயிற்றுக்கிழமை ஒரு 3 சேனல் நான் பேட்டி கொடுத்தேன். நான் சொன்ன டைலாக்கே இந்த டைலாக் தான். இங்கே பாருங்க, செல்வி ஜெயலலிதா அம்மா இருந்திருந்தா நான் சொன்ன அழக்கா தூக்கியிருப்பாங்கன்னு. ஒரு காலத்தில் உங்க ஞாபகம் இருக்கா, இந்த டாக்டர் ராமதாஸ் ஐயான்னு ஒருத்தர் இருக்கிறார்ல, ஓவர் பேச்சு. அதேமாரி இந்த இன்னொருத்தர் அவர் இறந்து போயிட்டார் பாவம், அந்த குருன்றவர் இறந்து போயிட்டார். அப்புறம் அளவுக்கு மீறி பேச்சு. மேடை போட்டு என்ன சொன்னார் டாக்டர் ராமதாஸ் ஐயா, மணி வந்து 9 மணி மேலே ஆயிடுச்சு, இப்போ 9 மணிக்கு மேலே பேசிக்கிட்டு இருக்கிறேன், தைரியம் இருந்தால் என்னை தூக்குங்க பார்ப்போம், கைது பண்ணுங்க பார்ப்போம். இதே டைலாக்கு. அந்த அம்மா அழகாக வந்து சட்டமன்றம் என்ன நிறைய இளைஞர்களுக்கு தெரியாது, இப்போ சொல்கிறேன், ஒருவேளை தளபதி ஸ்டாலின் கூட தெரியாது, நான் அதை சொல்ல விரும்ப தெரியும், மறந்துருப்பார். மனிதனுக்கு வயசு அதிகமாக அதிகமாக அந்த மறக்கிற ஒரு பிரச்சனை வரும்ல. ஆனால் நம்ம ஐயாவுக்கு சொல்லித்தான் ஆகணும், நம்ம தமிழக முதல்வருக்கு. என்ன பண்ணுச்சு இந்த அம்மா சட்டமன்றத்துக்கு உள்ளே வந்து நேற்று வந்து இப்படி வந்து ஐயா ராமதாஸ் அவர்கள், ஐயானே சொல்லுவோம், ஐயா ராமதாஸ் அவர்கள் இப்படி பேசினாங்க, அவரே விரும்புகிறாரு, என்னை கைது பண்ணுங்க கைது பண்ணுங்கன்னு. அப்போ அவருடைய ஆசையை பூர்த்தி செய்யறதா நம்ம வேலை. அதனால அவர் மேலே வழக்கு போட்டாச்சு, அவர் கைது பண்ணிடும்னு நைட்டோ நைட்டை தூக்கிருச்சு ரெண்டு பேரையும். தூக்கணும், அவங்களும் பயங்கரமாக காரெல்லாம் உடைச்சாங்க, அது பண்ணா இது பண்ண எல்லாம் பண்ணாங்க. கடைசி வரைக்கும் விடலைங்க. அது கரெக்டாக சித்திரை வெயில், சித்திரை வெயில் அவருக்கு உயிரே போயிடும் அப்படின்ற மாதிரி சூழ்நிலை ஆயிருச்சு. நல்லா கேட்டுக்கிறீங்க. அப்புறம் அவங்க போய் காலில் விழுந்திருக்கிறாங்க. யார் அவங்க கட்சிக்காரங்க, அவங்க மனைவி, அவங்க பையன் எல்லாரும் போய் அம்மா தயவு செய்து அவர் ஏதோ தெரியாமல் பேசிட்டாருமா அப்படின்னு கெஞ்சி கெதறனால தூக்கி வெளியில் விட்டுச்சு, போட்டுச்சுல. அப்போ இவரை போடுறதுக்கு என்ன பயம்னு கேட்குறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லைங்க. அவரை அப்படியே போட்டுவிட்டோம்னா அப்படியே பயங்கர பிரச்சனை வந்துடும், அது வந்துடும் இது வந்துடும், எந்த பிரச்சனையும் வராது. நான் சொல்கிறேன்ல ஏங்க, ஒரு 41 உயிரை கொண்டு விட்டு போய் ஜாலியாக போய் இருந்தாருன்னா அது என்னங்க, அது ஏற்றுக்க முடியுதா? அப்புறம் இன்னொன்று, அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த உயரமான தம்பி, அந்த தம்பி இப்போ அப்ஸ்காண்டு. அது தெரியுமா உங்களுக்கு? டெல்லி பையனை எதுக்கு டெல்லி போனான்னு உங்களுக்கு விஷயம் தெரியுமா
அவர் ஒரு பொறுப்புல இருக்காரு பேஸ்கெட் பால் இதில், அதுக்காக சென்று இருக்காருன்னு அப்படியே ஒரு நியூஸ் வந்திருக்கு.
அப்படின்னு நியூஸு.
ஆமா.
நான் சொல்லிட்டேன் உண்மையை.
ஓகே.
அவர் தான் அந்த வண்டியை பூரா வடிவமைத்தார். அந்த வண்டியில் 28 கேமராக்கள் இருக்கிறது. அதெல்லாம் தெரியுமில்ல? அந்த 28 கேமராவும் அப்படியே அங்கே என்னென்ன ரெக்கார்டு இருக்கிறத காட்டியிருக்கு. இப்போ போலீஸ் வந்து அவருக்கு சம்மன் அனுப்பிருச்சு, தம்பி அந்த கேமரா இருக்க ரெக்கார்டை கொடுப்பானதுமே. அந்த ரெக்கார்டை கொடுத்தாலே தெரிஞ்சு போயிடும் இந்த கூட்டுக்களவாணி இவங்க தான் கொலைக்காரங்கன்னு. இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க? இவங்க ஆனால் அப்படி நினைக்கல, பாவம் 41க்கு பிளான் போடலை. அவங்க ஒரு 2-3 பேர் செத்தாங்கன்னா ஒரு பெரிய செய்தியாக வரும். அவங்க தொண்டனும்
ஓ! அப்ப விஜய் அவர்கள் தான் இது பிளான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றீங்க.
பிரதர், நான் விஜய சொல்ல பாவம், நான் அந்த தம்பி ரொம்ப அப்ராணி தம்பின்னு சொல்லிட்டேன்ல.
ஓகே. ஓகே.
எல்லாம் அந்த குண்டு பையனும் உயரமான பையனை சேர்ந்து போட்ட சிக்கல். இப்போ யாருன்னு சொல்லுதா உங்களுக்கு தெரியுதா? நான் சொல்றது யாருன்னு புரியுதா?
புரியுது, புரியுது.
இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்க? இவங்க 41க்கு பிளான் போடலை. அப்படி போகும்போது ஒருத்தர் 2 பேர் அப்படி ஆயிடுச்சுன்னா அது ஒரு பெரிய செய்தியாகட்டும். இங்கே பாருங்க, ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறவங்க தண்ணி கொடுக்கணுமா இல்லையா?
சார் குடுத்த வீடியோலாம் வந்திருக்கு சார். தண்ணி குடுக்குற வீடியோ.
எப்படி தண்ணி மேலே தூக்கிடுறத உங்கள் வீடியோவா?
இல்ல, இல்ல. அதுக்கு முன்னாடியே மதியம் வந்து ஒரு குற்றச்சாட்டு senthil balaji வச்சார். தண்ணி குடுக்கல அப்படின்னு.
ம் ம்
அதற்கு வந்து தவெக சார்புல நிறைய வீடியோவும் வரப்பட்டது. தண்ணி குடுக்குற மாதிரி வீடியோவும் வரப்பட்டது சார்.
அப்புறம் ஏன் அங்கேருந்து பிள்ளைய தண்ணி விடு தண்ணி விடு? இன்னொரு கேள்வி கேட்குறேன், நீங்கள் நெறியாளர் தானே. அங்கே செருப்புலாம் அவ்வளோ கிடந்துச்சு இல்லை, தண்ணி பாட்டில் கிடந்திருக்கும்ல.
ஆமா.
அப்போ எங்கள் ஒரு பாட்டில் கூட காணாம கொடுக்கலங்க கொலகார பாவிங்க. நீங்கள் வேற என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? இல்லாட்டா எங்கள் தலைவர் வந்து அவ்வளோ ஃபோர்ஸாக பேச என்ன தேவை? நான் கூட்டில் இருக்கிறேன், கூட்டில் இருக்கும்போது ஏன் அந்த கருத்தை சொல்கிறாரு? உங்களுக்குள்ள அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்குதோ அப்படின்னு கேட்டாரா கேட்கலையா? கேட்டார்லங்க. அப்போ என்ன அண்டர் கிரவுண்டில் பயப்படுறீங்களா? இல்லை நீங்கள் எல்லாம் ஒரே டீமா, எல்லாம் சங்கி பயல்களா அப்படின்னு நாங்கள் சொல்லலை, மக்கள் யோசிப்பான்ல. யோசிப்பானே யோசிக்க மாட்டானா? அப்போ பிஜேபி இயக்குகின்றதா? ஏ அவர் கைது பண்ணாங்கப்பா அப்படின்னு எது செட்டிங் போட்டீங்களா? தூக்கி உள்ளே போட சொல்லுங்க. சீரியஸாகவே தூக்கி உள்ளே போட்டாதான் அந்த ஆளுக்கு ஒரு புத்தி வருங்க. ஒரு 3 நாள் 4 நாள் கடந்தாதான் ஆஹா உயிருடைய வேலி இவ்வளோ இருக்குது. இங்கே பாருங்க, நான் அப்பயே தெரிஞ்சுட்டேங்க. இன்னைக்கு நேற்று இல்லைங்க, நான் விஜய் ரசிகர் தான். ஆனால் ஏன் அவ்வளோ பேசுறேன்னா அவர் நடிப்பை ரசிக்கிறேன், அவர் டான்ஸை ரசிக்கிறேன். போக்கிரி படம் நீங்கள் பார்த்தீங்களா? போக்கிரி படம் சூப்பரான நடிப்பு, சிறப்பான நடிப்பு. பிரபுதேவா என்னென்ன சொல்கிறாரோ அதை பூரா செய்வார். ஆனால் நீ வந்து போக்கிரின்ற படத்தை நடிச்ச, ஆனால் அரசியல போக்கிரி பயல் ஆகிட்டே ப்ரோ, என்ன ப்ரோ அது?
சார் இல்லை சார், ஒரு கூட்டம் வருது, அதை வந்து ஒழுங்குபடுத்துறதுக்கு அரசுக்கும் காவல்துறைக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு. ஆனால் அந்த ஒரு கடைசி ஒரு 3 வாரமாக ஒரு சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு. நம்மளால கட்டுக்கடங்காத கூட்டத்தை பார்க்க முடிஞ்சிச்சு. பட் அடுத்து கரூர் இருக்கப்ப கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி நிறைய பிளேஸ் கொடுத்துருக்கலாம்ல, இல்லை காவல்துறை கட்டுப்படுத்திருக்கலாம்ல கூட்டத்தை.
காவல்துறையை நான் குற்றம் சுமத்துகிறேன், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. நான் அப்பயே சொல்லிட்டேன், இது நான் என்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சொன்னேன், அங்கே இருக்கிற கமிஷனர் சஸ்பெண்ட் பண்ணுன்னு சொன்னேன். இது வரைக்கும் பண்ணலை. அது கருத்து, நீ சொல்கிற கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அவங்களும் பொறுப்பு. ஆனால் அவங்கள விட நீ தானப்பா பொறுப்பு. இப்போ எங்கள் தலைவர் இருக்காருன்னா, எங்கள் தலைவர்லாம் போலீஸ்லாம் நம்ப மாட்டாரு. நான் நேராக சொல்கிறேங்க, ஏ போலீஸ்லாம் அங்கே போய் அமைதியாக இருங்க அப்படின்றவாரு. எங்கள் தொண்டர் படை, எங்கள் இளைஞரணி, இதுதான் ஃபுல்லாக பாதுகாப்பு கொடுப்போம். அங்கே வந்து எங்கள் தலைவர் வந்து வாய்ஸ் அவுட்டாக தான் பேசுகிறாங்க. எங்கள் தலைவர் சொல்லுவார், அதாவது மாசமான பெண்கள் வந்து அனுப்பி விட்ருங்க. நாங்கள் அப்பயே அனுப்பி விட்ருவோம், நிறைய பேர் அனுப்பியிருக்கோம். இந்த போதை போட்டு வந்தாலும் வாயில குத்தி அனுப்பிடுறது. எவன் போதை போட்டு உள்ளே வந்தானா அப்பயே அடித்து அவனை விரட்டி விட்டுருவோம். அதே இளம் குழந்தையில யாரும் தூக்கிட்டு வந்தேன்னு வச்சுங்களேன், அதையும் நாங்கள் உள்ளே விட மாட்டோம். பொறுங்க, வயது வாய் சொல்கிற சவுடால விடுங்க, நாங்கள் செய்வோம்னு சொல்கிறோம்ல. அவர் தொண்டரணி வச்சிருக்காரா, இளைஞரணி வச்சிருக்கிறாரா? அவர் மட்டும் தலைவருங்க. அடுத்து ஒரு 4-5 கும்பலுங்க. அலிபாபாவும் 40 திருடர்கள் மாதிரி விஜயும் 40 சீட்டிங் பார்ட்டியும் தான் இப்போ அவங்க உள்ளே உட்காந்துருக்குறாங்க. இன்னமும் எங்களுக்கு கிடைத்த செய்தி, அது எங்கள் தலைவர் சொன்னாரா 100க்கு 100 உண்மை இருக்கும். அவர்களை இயக்குவதே RSSம் பிஜேபி தான். இப்போ RSS வந்து நூற்றாண்டுகளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் தமிழ்நாட்டில் ஆட்டையை போடுறதுக்கு ஆளே இல்லை, கலவரம் பண்ணுறதுக்கு ஆளே இல்லை. அவங்க கட்சியை வளர்க்குறதே கலவரத்தை பண்ணி தான். 2002 பாம்பேயில் கலவரம் செய்தி தான் இன்னைக்கு நம்ம யார் வந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும், புரியுது? யாரை சொல்கிறோன்னு தெரியும், ரைட்டா? நீங்கள் போட மாட்டீங்களா பேர் சொல்லாமல் யார் மக்களே புரிந்து கொள்ளுங்கள். அந்த வேலையை வந்து தமிழ்நாட்டில் செய்யணும். யூபியில் செஞ்சாச்சு, பீகாரில் செஞ்சாச்சு, ராஜஸ்தானில் செஞ்சாச்சு. இங்கே செய்யறதுக்கு ஆள் இல்லை. இங்கே நம்ம மக்களை ஒற்றுமையாக இருக்கிறோம், அண்ணன் தம்பியாக இருக்கிறோம். சாதி புத்தி கொஞ்சம் இருக்கும், அது வேற பிரச்சனை, ரைட்டா? ஆனால் மற்ற நமக்கு மத பிரச்சனையோ இல்லை வேற வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியோ இல்லை. எல்லாம் அண்ணன் தம்பி. ஒரே வீட்டில் ஒருத்தன் திமுக இருப்பேன், இன்னொருத்தன் அதிமுக இருப்பேன், ஒருத்தன் காங்கிரஸ் இருப்பேன், ஒருத்தன் விசிகால இருப்பேன். ஆனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து அரசியல் கொள்கை ரீதியான அரசியல், நம்ம அரசியல். இவங்க ரொம்ப பக்குவமாக இருக்காங்கடா. இவங்களை பூரா யாரை வச்சு காலி பண்ணலாம், அதுக்கு ஆளை புறான்னு சூப்பர் ஸ்டாரை பிடிச்சாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் வந்து க்ளீனாக வந்து அவர் சூப்பர் ஸ்டார்னா super star, original super star. அவர் என்ன சொன்னார்? கொரோனா வந்துருச்சுங்க, நான் வந்து செத்து போயிருவேங்க, ஆளை விடுங்கன்ட்டார். அதாவது கொரோனா வந்து செத்தவன் பல பேர் இருக்கிறேன், நல்லா கேட்டு, கொரோனா வந்து செத்து போனவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். கொரோனா பேரை சொல்லி தப்பித்த ஒரே தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். கரெக்டாக அவர்கிட்ட ஒன்றும் பாச்சா ஒன்றும் நடக்கலை. அந்த சூழ்நிலை இவராக வாலண்டியராக போய் மாற்றுறாரு. இன்கம் டேக்ஸ் ரைடில் மாட்டும் பொழுது அந்த ரைடு விட்டது யாரு தெரியுமில்ல? இப்போ கட்சியில் இருக்கிற முக்கியமான ஆள் தெரியுது, யாரை சொல்கிறோன்னு தெரியுதுல?
அவர் தான் ரைடே விட்டது. ரைடு விட்டு விடாமல் அந்த டோப்பா தூக்கிட்டார். தெரியுமா உங்களுக்கு இந்த ரெக்கார்ட்லாம்? அதில் கடுப்பாயிட்டாப்புல அவர். என்ன அப்படின்னு தான் வெளியில் வந்து போஸ்ட் கொடுத்தது. அப்போயே அவருக்கு மனசுக்கு வந்துருச்சு மைண்டில், அவன் பிஜேபிக்கு போகணும் மைண்ட் இல்லை, நல்லா கேட்டுக்க, அதுக்காக நான் அவரை கொச்சப்படுத்தலை. அப்பயே வந்து நான் இவ்வளோ பெரிய ஆள், இவ்வளோ ரஷ்யர் கூட்டம் இருக்குது, என்னை முடியெல்லாம் திறந்து பார்க்குறியா, உங்களை வச்சுக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி அவர் மேலே எழுந்து போஸ்ட்டை கொடுத்துட்டு டப்புன்னு இறங்கி குதிச்சார்ல. ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நீ வந்து நல்லாத்தையும் வந்து மாட்டிட்ட வலையில் நீ இருக்கிறப்ப இவ்வளவு இது இன்கம் டேக்ஸ் பிரச்சனை இருக்குது, அதனால் நீ மரியாதையாக வந்து எங்களுக்கு கூட வந்துரு, வரலையா ஒன்றும் பிரச்சனை, நாங்கள் ஒரு ஆளை உங்களுக்கு அனுப்புகிறோம். அப்படித்தான் அந்த ஆள் அனுப்புனது. ஒரு ஐஆர்எஸ் அதிகாரியோ ஐஏஎஸ் அதிகாரியோ ஐபிஎஸ் அதிகாரியோ கொடுத்தவே கவர்மெண்ட் ரிலீஃப் பண்ணா தெரியுமா உங்களுக்கு அந்த வரலாறுலாம்? கொடுத்தப்ப நான் ரிசைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தா அதுக்கு டைம் பிடிப்பான். இல்லை டயருக்கு பிரதர், அவ்வளோ ஈஸியாக கொடுக்க மாட்டாங்க. இந்த ரெக்கார்டு ரூல்ஸ் நான் தெரியுமில்ல, அண்ணாமலைலாம் பல வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்துட்டு தான் ஆளை வெளியே கொண்டு வர்றாங்க, புரியுதா? அது மாதிரி இவரை வந்து அப்படின்னா கொண்டு வரணும். அடுத்த நாளே கொடுத்துட்டாங்க, அடுத்த நாளே கொடுத்துட்டாங்க. போய் நீ போய் அங்கே போய் கரெக்டாக தம்பியை பார்த்துக்க, தம்பி நைட்டில் எங்கே போகிறாரு, எவ்வளோ சாப்பிட்றாரு, என்ன சாப்பிட்றாரு, யார் யாரோட கூட்டணியில் வச்சுருக்கிறாரு, எங்கெங்கே குத்தாட்டம் போடுறாரு, படத்தில் இல்லை வெளியில், ரைட்டாக எல்லாத்தையும் கண்டுபிடிக்கும். முதல்ல கண்டுபிடிச்சி நீட்டாக ரெக்கார்டை கொடுக்கவுமே இப்போ மாட்டிக்கிட்டாப்புல, இப்போ ரொம்ப மாட்டிக்கிட்டாப்புல. நான் அதுக்காக விஜய் திட்டமிட்டு செய்யலை, இன்னோசென்ட்டாக இருந்தாலும் குற்றம் குற்றம் தானே. அப்போ வந்து அவர் தானே கொலை பண்ணார், அவர் தான் எல்லாம் பண்ணார், அவர் தூக்குங்க நான் சொல்லலை. இவங்க இவ்வளவு செஞ்சுருக்கிறாங்கல்ல, ஆர்எஸ்எஸ் கும்பல், பிஜேபி கும்பல், அதுக்கு நீ பலிகடாகிட்ட பார்த்தியா, அதுக்காகவே உன்னை வந்து குற்றம் சுமத்தி உன்னை ஒரு 3-4 நாளைக்கு உள்ளே போட்டு, எப்படி ராமதாஸ் அந்த அம்மா போட்டுச்சு பார்த்தீங்களா, அது மாதிரி உள்ளே போட்டு அதுக்கு அடிக்கக்கூடாது, முட்டி முட்டிலாம் செய்யக்கூடாது, உட்காந்து அமைதியாக உட்காந்து நீ பாட்டு பாடுப்பா, இல்லை ஏதாவது ஒரு டான்ஸாக போடு அப்படின்னு வச்சிருந்துட்டு அனுப்பி விட்டாருன்னா வெளியில் வந்து உணர்ந்துக்குருவோம். ஏங்க 41 உயிர் செத்து இருக்கவங்களாம் என்னங்க இதெல்லாம் வந்து கொடுமை இல்லையாங்க? யாரை நம்பி வந்தாங்க இந்த 40? அதில் 10, 12 பெண் குழந்தைகள், சிறு குழந்தைகள், சிறுவர்கள், குழந்தைகள்லாம் 1.5 வயசுங்க. 1.5 வயசு பிள்ளைக்கு தெரியுமா அதான் விஜய்னு? திருட்டு பேர் என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் அயோக்கியத்தனம் பிரதர். அதனால் நான் வந்து உண்மையிலேயே சொல்கிறேன், எங்கள் தலைவர் உண்மையிலேயே தமிழ்நாட்டில் எங்கள் தலைவர் மட்டும் தான் சொல்லியிருக்காரு, வேறு யாருமே இந்த வார்த்தையை சொல்லையே. ஏன் இது வரைக்கும் அவர் மேலே எஃப்ஐஆர் போடலை, ஏன் அவரை தூக்கலைன்னு சொன்னது நான், எஃப்ஐஆர் போடலை அப்படின்னு கேட்டது எங்கள் தலைவர். கரெக்டாக? அப்போ எங்கள் தலைவர் வந்து தெளிவான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. நீங்கள் கேட்ட கேள்வி இவ்வளோ நேரம் பேசியிருக்கிறான்.
சார், இன்னொன்று ஒன்று, கடைசி ஒரு வருஷமாகவே தொடர்ந்து தவெக வெர்சஸ் திமுக அப்படின்ற ஒரு பிம்பம் வந்து இங்கே கட்டமைக்கப்பட்டுட்டு இருக்கு. ஸோ கள்ளக்குறிச்சியில் மது சாராயம் மருந்து இறந்தவங்களை முதல்வர் சந்திக்கலை. ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, 41 பேர் இறந்திருக்காங்க. அன்றோட இரவே வந்து முதலமைச்சர் சென்றிருக்கார், துபாய் போயிட்டு துணை முதல்வர் வந்திருக்காரு. திமுகவில் எல்லாரும் போய் சந்திச்சு பார்க்குறாங்க, மக்களுக்கு ஆறுதல் கொடுக்குறாங்க. அன்பில் மகேஷ் போய் அழுதது ஒரு பெரிய பேச்சு பொருள் ஆனது. ஸோ இங்கே வந்து அடுத்த தேர்தலுக்கு திமுக வர்சஸ் தாவேக்கான்ற ஒரு பிம்பம் வந்து திமுகவும் தயாராயிருச்சா அந்த இதுக்கு அப்படின்னு பார்க்கலாமா?
ஒரு டம்மி பயிலை தான் நம்மளே உருவாக்கி விடுறது சும்மா.
ம்.
அது டம்மி பீஸ் தானே.
மக்கள் ஆதரவு இருக்குல்ல.
அப்படிலாம் ஒன்றுமே இல்லை பிரதர்.
ம்.
ரசிகர் பிரதர். நாளைக்கு மட்டும் அஜித் வரட்டும். இப்போ அஜித் பாவம், அவர் எவ்வளோ திறமையாக இருக்கார்.
ம்.
அவர் போய் எங்கேயோ போய் முந்தா ஸ்பெயின் எங்கேயோ இல்லை ஸ்பெயினில் போய் அங்கே போய் கார் பந்தயத்தில் வெற்றி பெற்று இந்தியாவுக்காகவே ஓட்டிருக்கார் வண்டி, வெற்றி பெற்று இன்றைக்கி வந்திருக்கிறார்.
ஆமா. ம்.
அவர் மட்டும் நாளைக்கு மறுநாள் இவர் கட்சி பேர் என்ன? இவர் கட்சி பேர் இங்கிலீஷில் டிவிகே.
தவெக. டிவிகே.
நாளைக்கு ஏவிகேன்னு அவர் ஒரு கட்சி ஆரம்பிக்கட்டும், ஏவிகே.
ம்.
இதை விட கூட்டம் வரலைன்னா என் பேரை மாற்றுங்க. ஏன் அவர் செய்யலைன்னா அஜித்துக்கு தெரியும், இது மாதிரி வந்தாங்கன்னா பைத்தியக்கார பயலுக வந்து போதையில் வந்து அதை கஞ்சாவை போட்டாதாங்க போதை, குவாட்டரை அடித்தாதாங்க போதை.
ம்.
இது வந்து விஜய் நினச்சாலே போதையாக இருக்குது, அஜித் நினச்சாலே போதையாக இருக்குது. இதுமாதிரி செத்து தொலைஞ்சிருவாங்க, இதெல்லாம் தப்பு அப்படின்னு அவர் ஆரம்ப காலகட்டத்திலே ரசிகர்களை கண்ட்ரோல் பண்ணார்ல, அதுதான் உண்மையான ஒரு நேர்மையான செயல்.
ஆமா.
இது பைத்தியக்கார பயலுங்க உண்மையிலே. இவங்களுக்கு என்னத்தை பண்ணுறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஒரு கருத்தை சொல்கிறாங்கன்னு பாருங்கள். எனக்கு ரோல் மாடல் யாரா அப்படின்னா கருத்தியல் தலைவர் யாருன்னா அம்பேத்கரா. இங்கிட்டு வந்து காமராஜர்லாம் அவங்களாம் எப்படியா பண்ணாங்க? இந்த கூத்தாடி பயலுக்கு பூரா அப்படித்தாங்க. எம்ஆர் ராதா அப்பயே சொல்லுவாருங்க, நாங்கள் வந்து ஆடுறது பாடுறது சிரிக்கிறது எல்லாம் காசுக்காக, ஆனால் எங்கள் பின்னாடி தொடராதீங்க, நாங்கள் யாருன்னு எங்களை வந்து இன்வால்வ் ஆகாதீங்க. இது தமிழ்நாட்டுக்கே வந்து தலையெழுத்துங்க. சீரியஸாக சொல்கிறேன். இவங்க தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த ரசிகர்கள் பூராமே தலைவர் எங்கே தேடுறாங்கன்னா திரைப்படத்துலாம் தேடுறாங்க.
ம்.
இது அயோக்கியத்தனம். இது வந்து கடுமையான கண்ண அதுதான் ஆண்டவனே வந்து செஞ்ச மாதிரி அதெல்லாம் இந்த நடந்து போச்சு.
ம்.
நீ போவாங்க நினைக்கிறீங்களா? அவனாது ஒரு ரூபாயே போக மாட்டான். நீ வேணா பாருங்க.
கண்டிப்பா நான் அடுத்து சுற்றுப்பயணம் போது அடுத்து இதை பத்தி பேசுவோம் நம்ம. ஏன்னா நிறைய பேர் வந்து மக்கள் விஜய் மீது கோவப்படாமல் தமிழக அரசு மீது குற்றச்சாட்டு வைக்கிறத நம்மளால பார்க்க முடியுதுல்ல சார்.
அதுக்கு முன்னாடி அவர் தூக்கி உள்ளே போடணும்.
அதையும் ஏற்றுக்கொள்ள தானே ஆகணும்.
அதை நீங்களா பில்டப் பண்ணுறீங்க. உங்களை மாதிரி சேனல் தாங்க அந்த வேலையவே ஆரம்பிக்குது. ஒரு 4 பேர் இருப்பாங்க பைத்தியக்கார பையன். ஏங்க குழந்தையவே தூக்கிட்டு ஒருத்தன் வர்றான்னா அவன் எவ்வளோ பெரிய போதையில் இருக்கிறான். நீங்கள் கூட்டி போவலாங்க குழந்தைய, நான் கூட்டி போவானாங்க, இந்த கேமராமேன் கூட்டி போவாராங்க, ஓப்பனாக பேசுவோம்.
ம். நானே போக மாட்டேன் ஃபர்ஸ்ட்.
அப்புறம் நீங்கள் போக மாட்டேங்கன்னு தெரியும், பைத்தியக்கார பையன் எப்படி போவீங்க? போகிற முறை பைத்தியக்கார பையன்றதான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அந்த பைத்தியக்காரன் கூட கொண்டு போக மாட்டேன் குழந்தைய. ஆனால் குழந்தைய கொண்டு போய் கொண்டிருக்காங்க, என்னால் ஏற்றுக்கவே முடியல.
சார் எனக்கு ஒரு கொஸ்டின் இல்ல, எனக்கு ஒரு கொஸ்டின்.
அந்த குழந்தை என்னங்க தப்பு பண்ணுச்சு?
விஜய் கட்சி ஆரம்பிச்சு 1.5 வருஷம் தான் ஆகுது.
ம் ம்
இப்போ ஒரு குழந்தை இருக்குன்னா அவருக்கு மோர் தென் ஒரு 28 வயசு இருக்கும்.
ம்
அவர் முன்னாடி ஒரு கட்சியில இருக்க போறாரு. கடைசி அப்ப எல்லா கட்சியும் தானே தொண்டர்களை வழி கொள்கைப்படுத்தலைன்னு சொல்லணும்.
அரசியல் படுத்தணும் பிரதர்.
ஆமா.
அரசியல் படுத்துற விட்டு விட்டு இவங்க போய் கொலை பண்ணாங்கன்னா கொண்டு போய் ஏங்க உண்மையான அந்த இடத்துல விஜயகாந்தோ நல்லா கேட்டுக்கிற எங்க தலைவர் இருந்தா இப்படி எஸ்ஐ போவாங்களாங்க?
ம். ம்.
அந்த இடத்துல இறங்கி அது என்னடா பிரச்சனை? நான் வரலாறு சொல்லட்டுமா உங்களுக்கு? வரலாறு சொல்லணுமா?
ம்.
பொறுமையாக கேட்குறீங்களா? எம்ஜி ராமச்சந்திரன் சொல்கிறாங்களே, எம்ஜிஆர் இதே மாதிரி ஒரு காலத்தில் அவர் மீட்டிங்கில் பேசி இருந்திருக்கிறார்.
ம். ம்.
கூட்டம் கட்டுக்கடங்காத கூட்டம். எம்ஜிஆர் வேற தக தக தகன்னு தங்கமதி மின்னுவார்ல, கூட்டமாக கூட்டிட்டாங்க.
ஆமா.
அதில் பெண்களும் கூட்டாதீங்க, குழந்தைகள் கூட்டாதீங்க.
ம்.
உடனே அவர் என்னமா சொல்லியிருக்காரு, எவ்வளோ உத்திய கையாண்டிருக்காரு பாருங்க.
நான் வந்து ஒரு முக்கியமான கருத்தை ஆம்பளைகளுக்கு மட்டும் சொல்ல போகிறேன், அதெல்லாம் கேட்டால் பெண்களுக்கு சிக்கலாகி போயிரும், ஆனால் பெண்கள்லாம் இங்கேருந்து போயிருங்க, போகும்போது குழந்தைகளை கூட்டிகிட்டு போயிரு, குழந்தைகள் இந்த வார்த்தையை கேட்கக்கூடாது, இது ஆம்பளை பயல்களுக்கு மட்டும் சொல்கிறேன், ஆம்பளைகளுக்கு சொல்கிறேன், ஆம்பளை பயல்களும் போயிருங்க, அதாவது 18 வயசுக்கு மேலே இருக்கிற ஆம்பளைகளுக்கு மட்டும் சொல்ல போகிறேன்னு எல்லாம் போயிட்டாங்க.
ம். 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 ம்.
நீங்கள் போனால் ஐயா சொல்லுங்க ஐயா, ஏதோ சொல்ல போகிறீங்க சொல்லுங்கன்னா போயிட்டு வாங்க அண்ணா நம்ம வாழ்கன்னு இருக்காரு.
ம்.
என்னன்னு கேட்டால் எல்லாரும் ஒரே இடத்துல போனால் நசி செத்து போயிருவீங்கடா, குழந்தைய கொண்டு விடுவீங்கடா, பெண்கள் வந்து பலவீனமானவர்களா நசிக்கிறீங்கடா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்காரு.
ம்.
எப்படி ஓரமாக செஞ்சிருக்கிறாரு. அதாங்க தலைமை பண்புன்றது. இதே விஜயகாந்த் மட்டும் அங்கே இருந்திருந்தாருன்னா இறங்கி அவரே சரி பண்ணியிருப்பார். ஏன்னா சிவாஜி கணேசன் சாகும் பொழுது போலீஸ் கண்ட்ரோல் பண்ணல, இவர் கண்ட்ரோல் பண்ணார். அந்த வீடியோ பார்த்துருக்கீங்களா நீங்க?
பார்த்தேன்.
அப்புறம் எங்க தலைவர் வந்து ஒரு இடத்துல நிகழ்ச்சி நடந்திருக்கும் போது பிரச்சனை ஆயிருது. பிரச்சனை ஆகும்போது என்ன பண்றாரு தெரியுமில்ல? அந்த வரலாறு உங்களுக்கு தெரியுமா தெரியாது? நீங்க காலேஜில் படிச்சிருப்பீங்க.
ம்.
8 ஆண்டுகளுக்கு முன்னால் நம்ம சைதாப்பேட்டையிலிருந்து நாங்கள் வந்து SC/ST வன்கொடுமை தடுப்பதற்கான ஒரு ஊர்வலத்தை நடத்துகிறோம். நேர ஆளுநர் ரோஷாட்டை போய் நாங்கள் மனு கொடுக்கணும்.
ம்.
அப்போ வந்து எம்ஜிஆர் அம்மா புரட்சித் தலைவி அம்மா வந்து முதல்வர், கூட்டம்னாலும் பல லட்சம் பேர் ஒரே மேடையில் எங்கள் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் ஏறி இருப்பாங்க.
ம். ம்.
வரலாற்றை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்.
அவ்வளோ பெரிய கூட்டம் வரவுமே மைக்கை கையில் வாங்கிக்கிட்டு லெஃப்டில் போ, ரைட்டில் போ, ஸ்ட்ரைட்டாக போ, அங்கிட்டு போகாத. அப்படியே இதெல்லாம் என்னங்க கூட்டம் பிரதர், லட்சக்கணக்கில்.
ம்.
இது வெறும் 1000 தானே சொல்கிறாங்க, 27,000 தானே சொல்கிறாங்க, பல லட்சம் பேர் சைதாப்பேட்டிலேருந்து அப்படியே நாங்கள் ஆளுநர் மாளிகைக்கு போகிறோம் பிரதர். போயிட்டு அப்படியே கலைஞ்சு போயிடணும். அது எப்படி தலைமை பண்பு? அதனால எங்கள் தலைவர் கோவப்படுறாரு.
புரியுது.
எங்கள் தலைவர் கோவப்படுறதுக்கு வேற ஒன்றும் இல்லைங்க.
ம்.
எஃப்ஐஆர் போட்டால் எல்லாருக்கும் போடு, இல்லைன்னா எஃப்ஐஆர் விடு. அப்போ அவர் மட்டும் பாவமா, அவர் குண்டா இருக்கனால போட்டு விட்டுருவீங்களா?
ஓகே.
நான் தெரியாம கேட்குறேன்.
ம்.
அதனால் எல்லா எஃப்ஐஆரும் எடுத்து விடு, ஒரு பிரச்சனையும் இல்லை.
கடைசி கொஸ்டினா, இதை வச்சு எதிர்க்கட்சிகள் அரசியல் பண்றது தொடர்ந்து இங்க தமிழகத்துல நடந்துகிட்டு தான் இருக்கு.
எதிர்கட்சி அரசியல் பண்ணுதா?
ம்.
யார் அரசியல் பண்றது?
இல்ல.
அரசியல் பண்றது பிஜேபி, அரசியல் பண்றது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அரசியல் பண்றது யாரு?
ஏ போ எதிர்கட்சி
அதே எதிர்கட்சின்னா நீங்க வந்து அவருக்கு எதிர்கட்சி சொல்லிடக்கூடாது. நான் சொல்றேன், தமிழ்நாட்டிலேயே இவங்கெல்லாம் வந்து எதிரி கட்சி தான், ரைட்டா?
ம்.
நீங்க பூரா ஒன்று சேர. இப்போ அவர் சப்போர்ட்டருக்கு மட்டும் யாரு சொல்லுங்க பிரதர், கரெக்டாக சொல்லுங்க.
அதிமுக, பாஜக.
அதிமுக, பாஜக, இன்னமும் இருக்காங்க, என்ன 2-3 பேர் இருக்கிறாங்க.
பாஜக. ஆமா.
என் பேரெல்லாம் சொல்லுங்க, கரெக்டாக சொல்லுங்க. அந்த பார்த்தீங்களா, அதை சொல்ல மாட்டேங்க பார்த்தீங்களா?
பாமக, தேமுதிக எல்லாரும்.
அவன் எல்லாம் ஃபுல் சப்போர்ட்டு. ஏன் ஃபுல் சப்போர்ட்னா, இவங்களை பூரா இயக்குவது RSS, BJP. ஆனால் தமிழ்நாட்டை வந்து ஒரு கலவர பூமியாக மாற்றுவதற்கு முயற்சிக்கிறார்கள். ஆகையால் தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களே பயப்படாமல் அப்பா பேர் வச்ச பேரை உண்மை என்றால் இன்று இரவோடு இரவு தாங்கள் அவரை அலக்காக தூக்க வேண்டும் என்று மிக பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அலக்கா தூக்கணும், சும்மா இதெல்லாம் தூக்கக்கூடாது.
ம்.
அலக்கா தூக்கி கொண்டு போய் வச்சு அடிக்கக்கூடாது. ஆனால் பாவம் வச்சு அவருக்கு வந்து புத்தகம் கித்தம் கொடுக்கலாம், இல்லை டான்ஸ் போட சொல்லலாம், ஏதாவது போட்டு கொடுத்து அப்படியே அமைதியாக்கிடலாம் அப்படின்னு நான் விரும்புகிறேன்.
சார், இந்த இது வந்து அதிமுக தனது கூட்டணிக்கு வரவேற்கிறதுக்காக விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்குன்னு பார்க்காம, இல்ல உண்மையிலேயே திமுக தான் இதற்கு சதி அப்படின்ற ஒரு இது இங்க கட்டுறது, அதை பார்க்கலாம்.
திமுக சதி செய்வதற்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
ஏன் வாய்ப்பு இல்லைன்னா, சொந்த மண்ணிலேயே சொந்த மக்களுக்கு எதிர்ப்பாக எந்த முதல்வரும் செய்ய மாட்டாங்க, ரைட்டா?
ஓகே.
அதெல்லாம் சும்மா போகிற போக்கில் அடிக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம வந்து இல்லை, நாம எங்களுக்கு என்ன போல சொல்கிறது, உங்களுக்குள்ள அண்டர் கிரவுண்டு டீலிங் இருக்குது, நான் இதை சொல்கிறதுக்கு எவ்வளோ ஆக போகுது?
அப்படிலாம் இல்லை, அவர் அப்படி செய்யக்கூடிய ஆளும் இல்லை. ஏங்க எவ்வளவு ஒரு பக்குவமாக இருக்காருன்னு பாருங்க. இப்போ நீங்கள் தாங்க முதல்வர், நான் தாங்க விஜய். இது மாதிரி பேசினா நீங்கள் விடுவீங்களா? இல்லை நீங்கள் தாங்க விஜய், நான் தாங்க முதல்வர், நான் விடுவேனா?
ம்.
அழகாக தூக்கிருப்பேன். அழகான சும்மா சாதாரணமாக இல்லை, நல்ல ஒரு இது மாதிரி அவங்க இந்த வேன் வச்சுருந்தாங்க, அதே மாதிரி வேனில் ஒரு பாடையில் தூக்குற மாதிரி ஆளை தூக்கி அழகாக கொண்டு போயிருப்போம்.
ம்.
ஆனால் வந்து பாவம், அவர் வந்து ரொம்ப நல்ல மனுஷன், நல்ல நேர்மையாக இருக்கிறார். இந்த நேரத்தில் பாராட்டலாம். பட் ஒரு முதல்வர் அப்படி இருக்கக்கூடாது.
புரியுது.
இது வந்து எப்படி நல்ல முதல்வர்னு சொல்லுவாங்க, ஆனால் திறமையான முதல்வரா அப்படின்னு நாளைக்கு கேள்வி வந்துடும்.
ஓகே. கடைசி இறுதி கேள்வியாக வந்து இந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு சைடு வந்து நிறையா பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம், நிறையா சிபிஐ விசாரணைகள் எங்கே போகுது அப்படின்னு நிறையா இது தெரியாமல். ஸோ இதுக்கு ஒரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு குழுவை அமைச்சிருக்கார். பட் அதுக்குள்ளே சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று விசாரணைக்கு வருகிறது. இதை எப்படி பார்க்கலாம் சார்?
அவன் இஷ்டத்துக்கு என்னவா பண்ணிக்கிறட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ சிபிஐயில் போனாலும் போ, இங்கே போனாலும் போ. ஆனால் செத்து போனால் 41 பேர், அவனுக்கு என்னன்னு தெரியல. இவங்க வேறு 20 லட்சம் கொடுக்குறோம்னாங்க, என்ன போய் கொடுத்த மாதிரியும் தெரியலை. அவ யோசிச்சு பாருங்க.
அனுமதி கிடைத்தவுடன் விஜய் நேரில் செல்றார் அப்படின்றது.
பிரிண்ட் மிஷினை போட்டு பிரிண்ட் போட்டுக்கிருக்காங்களான்னு தெரியல, இல்லை இருக்கிற பணத்தை எண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா அயோக்கியத்தனம் பிரதர். அங்கே போனாங்களே எவனாவது, எனக்கு தெரியல. நான் உங்களை கேட்குறேன், ஒரு ரூபாய் கூட போடல.
இல்லை போகல, தவெக சார்பில் யாரும்
அப்புறம் செத்து போனது உன் கட்சிக்காரன், உன் ரஷ்யன். நீ என்னடா இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்க, ஒருத்தி அங்கிட்டு ஓடிட்டேன், அங்கிட்டு ஒருத்தி இங்கிட்டு ஓடிட்டேன். இதுதான் அரசியல். அவங்க அரசியல் காமெடியாக இருக்குப்பா தம்பிகளா, ரொம்ப காமெடியாக இருக்குது.
தொடர்ந்து பேசும் நேரத்திற்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
அக்டோபர் 5ஆம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza Shirts and Trousers.